வணக்கம் ரோவலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் அந்த பிரியாணி சாப்பிடணுன்ற ஆசை வந்து ரொம்ப நாளாகவே இருந்தது. இன்றைக்கு வந்து அந்த ஆசையை வந்து இலவசமாகவே வந்து நான் நிறைவேற்றி தந்துக்கார்.
பிரியாணி வந்து இப்போ தம் உடைச்சிட்டு இருக்காங்க.
கிராண்ட் கோல்டாக இது நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் போக வேண்டியது உள்ளுக்கு. வா, சூப்பராக இருக்கு.
உங்களுக்கும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அண்ணா ஏற்படுத்தி தருவார்.
ஆம். தேசபந்து அவர்களால் நினைவு சின்னம் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றார். எங்கே?
வணக்கம் ரோவலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியாவில் நிற்கிறோம். நண்பன் நிற்கிறார். அண்ணன் வந்து எங்கேருந்து வந்திருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா திருகோணமலை மூதூர்லேருந்து வந்திருக்கார். எங்களுடைய அடுத்த நண்பருக்கு வேற உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. திருகோணமலை மூதூர்லேருந்து வந்திருக்கிறோம். நான் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறோம். எங்கே நிற்கிறோம்னா இப்போ வவுனியாவில் நிற்கிறோம். இவ இவ இவரையும் பார்த்துக்காம இருக்க மாட்டீங்க நீங்கள். டிக்டாக்ல பயங்கர செலிபிரிட்டி, அண்ணனும் வந்து பயங்கர செலிபிரிட்டி. வேற உங்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம் ரதன் ரதன்டா உண்மையில என்ன சொல்றது, நிறைய பேர் உதவி திட்டங்கள் கொடுக்குறாங்க. ஆனா ரதன் தம்பின்ற உதவி திட்டம் வந்து வேற லெவல்ல இருக்கும், வித்தியாசமா இருக்கும். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ கொஞ்சம் பிளத்து நில்லுங்க பாருங்க. சுவிஸ் நாட்டில இருந்து வந்து சாட்சி கிச்சன் அண்ட் அண்ணா வந்து வவுனியால வந்து ஆயிரம் பேருக்கு வந்து ஆயிரம் பேருக்கு வந்து பிரியாணி கொடுக்க போறார்.
கொஞ்சம் மட்டும் இல்ல,
அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். முக்கியமா இதுல பாத்தீங்கன்னா இந்த அண்ணாவை நீங்க டிக்டாக்ல பார்த்துருக்காம இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா சொன்னா அந்த அந்த பிரியாணியை நாங்க டிக்டாக்ல பார்த்து ஆசைப்பட்டு இருக்கிறோம். அவருடைய அந்த சர்பத்து, ஏன்னா ஸ்க்ரீன் சர்பத்தெல்லாம் வேற லெவல்ல இருக்கும். இன்றைக்கு அதெல்லாம் நாங்கள் அனுபவிக்க போறோம். அதோட வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரியாணி முக்கியமா சாப்பிடணுன்றதுக்காக தான் வவுனியாலேருந்து வந்திருக்கோம். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வவுனி மூதூர்ல.
நான் மூதுல இருந்து வந்திருக்கிறேன். ஆஹ் வேற லெவல்ல இருக்குது. வீடியோல தான் பார்த்திருக்கோம். இப்ப நேர்ல பாக்குற சந்தர்ப்பத்தை அண்ணா தந்திருக்கிறாரு. அவருக்கு I love you.
அதோட பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரம் பேருக்கும் மேற்பட்ட பிரியாணி வந்து இங்க கொடுக்குறதுக்காக இங்க பிரம்மாண்டமான ஹோலை வந்து அரேஞ்ச் பண்ணி தான் இந்த பிரியாணி திருவிழா வந்து செஞ்சு கொண்டிருக்கிறார்.
வாழ்த்து சொல்லணும். உண்மையாவே அவருக்கு நன்றி சொல்லணும். அண்ணா, I love you.
ஆஹ் அண்ணா அவ- அவரை நாங்க டிக்டாக்ல தான் பார்த்திருக்கோம்.
மற்ற பாத்தீங்கன்னா
இப்ப நேர்ல பாக்குற சந்தர்ப்பத்தை கொடுத்த அண்ணாக்கு I love you.
அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு பிரியாணி சாப்பிட போறோம். எப்படி பிரியாணி இருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க உள்ளுக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த பிரியாணி சாப்பிடணுன்ற ஆசை வந்து ரொம்ப நாளாகவே இருந்தது. இன்றைக்கு வந்து அந்த ஆசையை வந்து இலவசமாகவே வந்து அந்த நான் நிறைவேற்றி தந்துக்கார். கிராண்ட் கோல்டாக இது நடக்குது. வவுனியாளுக்கு கிராண்ட் கோல்டில் நடக்குது. மிக பிரம்மாண்டமான கோல்டில் நடந்து கொண்டு இருக்குது. முழுமையாக உள்ளுக்கு போய் என்ன நடக்குதுன்றத போய் பார்க்கறதுக்கு அண்ணாட்ட வந்து பெர்மிஷன் எடுத்திருக்கிறேன். வாங்க முழுமையாக போய் பார்ப்போம். பலகன் வச்சுக்க பாருங்க. Welcome to Shachi kitchen special dum biryani. பார்த்தீங்களா, கிராண்ட் கோல்டாக இது நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் போக வேண்டியது உள்ளுக்கு.
வாவ், பார்த்தீங்களா எப்படி பிரம்மாண்டமான ஹோலில் நடந்து கொண்டிருக்கு. வா, சூப்பராக இருக்கு. வந்திருக்கீங்க அண்ணா, எங்கே தானே வந்திருக்கிறீங்க?
நான் திருவண்ணாமலையில்
திருகோணமலை. நீங்கள்?
திருவண்ணாமலை கந்தலாய்.
ஆ, இப்போ அண்ணா வந்து எவ்வளோ காலமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க? வந்ததுக்கான காரணம்?
வந்ததுக்கான காரணம் இவர் விருந்தோம்பல் தான். ஃபாலோ பண்ணதை மடுத்து நான் ஃபாலோ பண்ணி இவரோட மிச்ச காலம் இவரோட வீடியோ பார்க்குற சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இவர் வந்து ஆயிரம் பேருக்கு பிரியாணி போடுறதுன்றது பெரிய ஒரு விஷயம். சரி, அதுவும் இப்படி கௌரவப்படுத்தி போடுறது, அவங்களோட ஃபாலோவர்ஸை வந்து கௌரவப்படுத்தி போடுறது மிகச்சிறந்த ஒரு ஏற்பாடாக இருக்குது.
இது கிண்ண கின்னஸ் புத்தகத்தில் வந்து பதிவு செய்யணும். இது ஏன்டா இப்படி ஃபாலோவர்ஸுக்கு ஆயிரம் பேருக்கு யாரும் சாப்பாடு கொடுக்க மாட்டான்.
யாரும் சாப்பாடு கொடுத்தல, அதுவும் இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹோலில்.
இது வரைக்கும் இது வரைக்கும் போட்டது ஓ பிரம்மாண்டமான ஒரு ஹோலில்.
ஹோட்டலில் ரொம்ப லைக் சூஸ் ஆனது.
ஓகேண்ணா, நன்றி.
பிரியாணி திருவிழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற உணவு பிரியர்கள் அனைவருக்கும் இந்நேர வந்தனங்கள். சுவிஸ் நாட்டிலிருந்து ஷேக்ஸி கிச்சன் புகழ், டிக்டாக் புகழ் தாஸ் அவர்களின் ஏற்பாட்டிலே இன்றைய பிரியாணி திருவிழா வவுனியாவின் வன்னி மண்ணிலே மிக கோலாகலமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திருவிழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களையும் அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நிகழ்வின் முதல் நிகழ்வாக வரவேற்பு நடனம் இடம்பெறும். வரவேற்பு நடனத்தினை வழங்குவதற்காக ஜெயசீலன் சஞ்சிகா அவர்களை அழைத்திருக்கின்றோம். திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களையும் தனது அபிநயத்தின் மூலம் வரவேற்ற சிறுமிக்கு எங்கே உங்கள் கரகோஷங்கள் மீண்டும் ஒரு முறை ஒலித்து ஓயட்டும். ஆம், நன்றி. அடுத்த நிகழ்வாக நிகழ்வின் மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு நடைபெற ஏற்றி வைக்குமாறு நிகழ்வின் கதாநாயகனும் எமது ஷேக்ஸி கிச்சன் சுவிஸ் தாஸ் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். ஆம், அவருக்கு நன்றியை கூறி ஆம் தேசபந்து அடுத்த சுடரனை ஏற்றி வைப்பதற்காக திருவாளர் இளங்கோவன் பிரதான சுகாதார பரிசோதகர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
திருவாளர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த சுடர் ஆம் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த சுடரனை ஏற்றி வைக்குமாறு இந்நிகழ்வின் ஏற்பாட்டாளரும் எமது தாஸ் அவர்களின் நண்பருமாகிய ஜெயசீலன் அண்ணன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். ஜெயசீலன் அண்ணன் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த சுடரனை ஏற்றி வைப்பதற்காக மனிதநேய மக்கள் ஒன்றிய தலைவர் திரு நாதன் ஐயா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். ஆம், மங்கள விளக்கினை ஏற்றிச் சென்ற அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நமது நன்றிகள். பிரியாணி திருவிழாவிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற சாக்ஸி கிச்சன் சுவிஸ் தாஸ் அவர் எமக்கு இன்றைய நாள் மிகவும் அருமையான ஒரு நாளை ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றார். இந்த நாள் எங்கள் வாழ்வில் வன்னி மண்ணில் புதிய ஒரு ஏற்பாடு. அதாவது பிரியாணி திருவிழா என்பது நாங்கள் இந்தியாவிலே கொண்டாடப்படுவதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். திருச்சி, சேலம், சென்னை, மதுரை இவ்வாறான இடங்களிலே ஆலயங்களிலே இந்த பிரியாணி திருவிழாக்கள் நடைபெறுகின்றதை நான் பார்த்திருக்கின்றேன். பேஸ்புக்கில் வலைத்தளங்களிலே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இது ஒரு புதிய ஏற்பாடு இலங்கையிலே, அதுவும் வன்னி மண்ணிலே வடக்கினுடைய ஆரம்ப புள்ளியிலே இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்காக நாங்கள் தாஸ் அவர்களுக்கு ஒரு முறை பாராட்டினை தெரிவித்து எங்களுடைய அனைவருடைய ஒரு ஆர்வம் தோழர் தாஸ் அவர்கள் எங்களோடு ஒரு சில வார்த்தைகளை பேச வேண்டும் என்பது. அதனால் இந்த நிகழ்வின் ஆரம்பத்தில் ஒரு சில வார்த்தைகளை பேசுமாறு தாஸ் அவர்களை அழைத்திருக்கின்றோம். ஆம், ஒரு இனிய பொழுது, புன்சிரிப்பான ஒரு தோற்றம், மிகவும் அழகிய தோற்றமுடைய தாஸ் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக அவரை அவருக்கு அங்கே உங்கள் கரகோஷம் அவ்வப்போது பாராட்டிக் கொள்ளுவோம். பாராட்டு என்பது மிக முக்கியமானது. ஆம், அடுத்ததாக நினைவு சின்னம் ஒன்று வழங்கி கௌரவிக்கப்படும்.
ஆம், மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி நினைவு சின்னம் வழங்கி கௌரவித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்ததாக அவர்கள் எம்மோடு ஒரு சில வார்த்தைகளை உரையாடுவார்.
நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் எப்படி சொல்கிறேன்னு தெரியலை. நான் பிறந்து வளர்ந்தது ஃபுல்லாக கிளிநொச்சி. யாருக்கெல்லாம் தெரியுமோ தெரியாது, நான் பட்ட கஷ்டத்துக்கு பின்னால் எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்குன்னு தெரியும் தெரியுமா தெரியாது. நான் வெளிநாடு வலிக்கிட்டு ஆறு வருஷமாச்சு. ஸோ இப்போ இவங்க வந்து செஞ்சது எல்லாமே வந்து எனக்கு உண்மையாகவே வந்து பெருசாக இருக்குது. அதுவும் வந்து வன்னி மண்ணில் எனக்கு இந்த ஒரு மரியாதை கிடைக்குமென்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் என்ன சொல்கிறது வந்து நான் இங்கே வந்து ஒன்றுமே செய்யலை, எப்படி சொல்கிறேன்னு தெரியலை. ஒரு பக்கம் அழுக வருது, நான் பெருசாக அழுக இல்லை. எல்லாருக்கும் உங்களுக்கு பார்க்க தெரியுது, வெளியில பார்க்க சிரிக்கிறேன், ஆனால் உள்ளுக்குள்ள எனக்கா வேதனை இருக்கு. ஏன்னு சொன்னால் நான் வந்து ஸ்ரீலங்காவில் இருந்துட்டு போகும்போது, இந்த நாட்டை விட்டு போகும்போது நான் எனக்கு சாப்பிட்றதுக்கே வழி இல்லை. அதை பார்க்க ஏழு நாடு இல்லை, ஒன்பது நாட்டில் ஜெயில் வாழ்க்கை. ஸோ அதையும் மீறி இன்னொரு நாட்டில் போய் அங்கே போய் காலூண்டி நின்று, உங்களுக்கு தெரியுமோ தெரியாத, சுவிஸில் நான் ரெஸ்டாரண்ட் வச்சிருந்ததுக்கு ஒரு நாள் தான் திறக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை. எல்லாரும் ரெஸ்டாரண்ட் திறந்து போட்டு வெயிட் பண்ணின சனத்துக்கு நான் உள்ளுக்கு இருத்தி போட்டு எழுப்புறதுக்கு வெயிட் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஸோ அதெல்லாம் எனக்கு இந்த தமிழாக்கள் தந்த ஆதரவு, அதுக்கு நான் அவங்க கொடுக்குற ஏதோ ஒன்றை கொடுக்குறபடியே தான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு தெரியுமோ இல்லை, இது வன்னிமண். எனக்கு ஐரோப்பாவில் இருக்கிற சலுகை இருக்குல்லோ, ஒவ்வொரு ஐரோப்பாவில் இருக்கிறவங்களும் சுவிஸுக்கு வந்தால் முதல் வார இடம் இந்த ஏர்போர்ட் வந்து எனக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ எனக்கு கதைக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் டைம் இல்லை, ஏன்னா உங்களுக்கெல்லாம் பசிக்குது. அதான் சொல்கிறேனே, ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுங்க. நீங்கள் இங்கே இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், இல்லை எங்கே இருக்கிறோம்ன்றது முக்கியம் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து ஸ்ரீலங்காவுக்கு வர ஆசைப்படுறான், ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க வந்து வெளிநாடு போக ஆசைப்படுறான். சில பேர் சொல்லுவீங்க வந்து நீ வெளிநாடு தானே போயிட்டாய், உனக்கு என்ன, நீ கதைக்கிறேன்ட்டு. நீ நான் வெளிநாடு போனதான் பார்த்துருக்கீங்க, நான் வடிவா நித்திர கொண்டு எத்தனை நாள் எனக்கு தெரியாது. இப்போ எல்லாம் கிடவே கேட்பீங்கன்னா அடே அஞ்சு நாள் லீவில் போயிட்டு உங்க என்ன செய்து கொண்டு இருக்கேன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு தெரியாது, எனக்கு இதுதான் சந்தோஷம்னு தெரியாது. இதுதாங்க என் சந்தோஷம். இன்றைக்கு பாருங்க, என் ஃபேமிலியில் ஒருவருமே வர இல்லை. ஏன்னா ஃபேமிலி பெருசாக இன்ட்ரெஸ்ட் சொல்றவங்களாம் நினைக்கிறேன். ஸோ எனக்கு இப்படி ஆக்களோட இருக்க ஆசை, ஆக்களோட சேர்ந்து சந்தோஷமா இருக்க ஆசை, எல்லாரோடும் சேர்ந்து சாப்பிட ஆசை. ஏன்னா நான் சின்னலேருந்து ரொம்ப மிஸ் பண்ணினது கூட.
நன்றி. ஆனால் எல்லாருமே கஷ்டப்படுங்க, படிக்கலைன்னு யோசிக்காதீங்க. படிப்புக்கு மேலே உழைப்பு இருக்குங்க. நானும் பள்ளிக்கூடம் போனது பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. நீங்கள் என்ன சொன்னால் நம்ம நீங்கள் எனக்கு தமிழே வடிவாக எழுதி வாசிக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாரும் நினைக்கிறீங்க படித்தா தான் முன்னுக்கு வரலாமாண்டு. இல்லைங்க, நான் பெரியாக்கள் சொல்லலை, குழந்தை பிள்ளைகளுக்கு சொல்கிறேன். மற்ற கணக்கு பெரிய அம்மா என்ன சொல்கிறது, தமிழில் சொல்கிறோன்னு போஸ்ட் பண்ணி படிங்க படிங்கன்னு துரு பண்ண அந்த இது பண்ணாதீங்க. பிள்ளைகளுக்கு படிக்க ஆசைன்னா அவை படிப்பினும் அவங்க என்ன கலை பிடிக்குமோ அவை அந்த கலையில விடுங்க. என்னென்னு சொன்னால் நீங்கள் யோசிக்கிறீங்க வந்து ஸ்ரீலங்காவில் நான் ஒரு சமையல்காரன்னு நினைக்கிறீங்க. நான் சுவிஸில் இருக்கிறேன் சுவிஸில் இருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு தெரியாது, எனக்கு வெள்ளைக்காரனுக்கு சப்போர்ட் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற சப்போர்ட் பார்க்க வெள்ளைக்காரனுக்கு சப்போர்ட் கூட. ஒரு வெள்ளைக்காரன் வந்து ஒரு எந்த பெரிய யூனிவர்சிட்டி லெக்சராக இருந்தாலும் சரி, எந்த யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல் டாக்டர் மேப்பு கூட வந்து என்னோட சாப்பாடு சாப்பிட்றத என்னோட தான் கேட்பாங்க, நான் என்ன சாப்பிட்றதுன்னு கேட்டு சொல்லி. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா தெரியாது, நான் வந்து சுவிஸ் ஏர்லைன்ஸ்லேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்தேன். சுவிஸ்ல இருந்து ஒரு சுவிஸ் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்டில் நான் வந்து நார்மல் கிளாஸில் தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு கிடைச்சது வந்து போர்டிங்கில் கிடைக்க பிஸ்னஸ் கிளாஸ். ஏன் தெரியுமா? நான் அந்த நாட்டுக்கும் அந்த வெள்ளைக்காரனுக்கும் ஏதோ ஒன்று செய்திருக்கிறேன். ஸோ நீங்கள் யாருமே படிக்கலைன்னு கஷ்டப்படாதீங்க. படித்தாக்கள் ஓகே, படிக்காதாக்கள் உங்களோட உழைப்பு இருக்குதா, அந்த உழைப்பை அந்த டைமுக்கு எல்லாரும் பிரயோசனப்படுத்துங்க. ஏன்னா டைம் வந்து அந்த செகண்ட் போயிட்டு இருந்தா அந்த செகண்ட் வரவே வராது. ஓமா இல்லையா? வருமா வராது? ஸோ முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்படுங்க. எந்த நாட்டில் இருக்கிறது முக்கியம் இல்லைங்க. உழைக்க தெரிஞ்சவன் எந்த நாட்டில் தான் உழைப்பான். என்னென்னு சொன்னால் இதுக்கு ஒரே ஒரே பதில் நான் சொல்கிறேன். நான் வண்டியில் இருக்கும்போது அப்பாவுக்கு இல்லாது அம்மாவுக்கு மேலாது. ஸோ நான் வாழைக்கா விடிய காலையில் வாழைத்தோட்டத்துக்கு போய் வாழை தண்ணி கட்டி வாழைக்குள்ள கட்டி கொண்டு போய் உருவண்டியில் கொண்டு கொடுத்து கிழக்கு டவுனில் போய் சந்தையில் மார்க்கெட்டில் வித்துட்டு வந்துதான். அது உங்களுக்கு தெரியுமா தெரியாது, வாழைப்பொத்தி எல்லாம் கொண்டு விற்பேன். அப்ப நான் வாழைப்பொத்தி விற்க ஒரு வாழைப்பொத்தி பதினஞ்சு சதம், ஒரு பிலாப்பழம் வந்து முப்பது சதம். இதெல்லாம் என் கஷ்டத்துக்கு பின்னால இருக்குது. இப்ப நீங்க பாக்குறீங்க வந்து எனக்கு இதுக்கு மட்டும் இல்லை, நான் வவுனியாக்கு இல்லை வன்னி மாவட்டத்துக்கு ஒரு நாள் சாப்பாடு கூட நான் ரெடியா இருக்கிறேன். ஆனா எனக்கு அந்த அளவுக்கு டேலண்ட் இருக்குது. ஏன்னா அந்த அளவு இட வசதி இல்லை, அவ்வளோ பேரை வச்சு மேனேஜ் பண்ணிடாது. ஸோ நான் உங்களுக்கு கணக்கு சொல்லியிருப்பேன், அண்ணா இன்றைக்கு எவ்வளோ பேர் வெளியில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் உள்ளுக்கு வாரத்துக்கு. ஆனால் எல்லாருக்கும் சொல்கிறேன் புக்கிங் ஃபுல்லுன்னு. அதுக்கு என்ன ரீசன்னு சொன்னால் இதுக்கு வந்து இருக்கிறார்கள், வந்து புக் பண்ணி இருந்துட்டு போகிறாங்க, சந்தோஷமாக போகணும். ஏன்னா ஒரு தடவை சண்டை பிடிக்கக்கூடாது. அதுக்காண்டி தான் அந்த புக்கிங் மேசை களவாக எடுத்தேன்னா அப்படியும் ஒன்று ரெண்டு பேர் வராத ரீசனோ இல்லாது நாங்கள் புக்கிங் எடுத்தது ஏதாவது மிஸ்டேக்கோ தெரியல.
நாங்கள் திருப்பியும் வாராக்களை எடுத்துகிட்டே இருக்கிறோம். ஒரு ஆள் ரெண்டு பேர் நாளும் எடுத்துகிட்டே இருக்கிறோம். ஸோ உங்களோட முடியாத இருக்கிறேன்னு நம்புறேன். ஏன்னா என்ன தேடி வந்துருக்கிறீங்க. இந்த உசுறுகள் என்ன போல் என்ன போல நீங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்களோ தெரியாது. என்ன மாதிரி நீங்களும் வரணும், எனக்கு அதான் ஆசை. ஃபேமிலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷம். வாழ்க்கை வந்து ஒரு வாட்டி தான், இந்த செகண்டும் ஒரு வாட்டி தான், போனால் வராது. ஓகே, இதுக்கு மேலே கலைக்கிறேன்னு சொன்னால் ரொம்ப அழுதுருவேன். ஏன்னா எனக்கு அழுவது பிடிக்காது. ஏன்னா ஆம்பளைனா கெத்தா இருக்கணும்னு வெளியில தான் காட்டிக்கொள்றேன். ஆனால் உள்ளுக்கு அப்படி இல்லைங்க. சரியா? நன்றி எல்லாருக்கும். ஆறு மாசமோ எட்டு மாசமோ இல்லை பத்து மாதம் தான். அதுவும் அந்த பூந்தோட்டம். அதை தவிர வேறு எதுவுமே பவனியால் தெரியாது. ஸோ பவனியால் வளர்த்தையெல்லாம் அரேஞ்ச் பண்ணி தந்த வந்த உங்களுக்கு, அரேஞ்ச் பண்ணி தந்த இவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப.
ஓகே சில குட்டிகள் தூங்கும். எல்லாம் பக்கி அடிக்குது. கவனம் மெல்லமா அப்படி அந்த சைடு கொடுங்க அண்ணா ப்ளீஸ். அந்த சைடு கொடுங்க அவருக்கு. அண்ணா தூக்கிங்க அந்த மஞ்சளை. கவனம் தூங்க அண்ணா ப்ளீஸ். கையாவை எடுக்க போகுது. ஓகே அண்ணா இப்போ சரிங்க படிங்க.
அண்ணா ரைத்தா எடுக்கட்டும் வழியாக
ஓமா யாருங்க சில.
உண்ட ஒரு பிரச்சனை மட்டும் எடுக்கிறேன்.
ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அண்ணா வரேன். பக்கத்தில் கொஞ்சம் அண்ணா தான் வரணும். அண்ணா நீ தான் அண்ணா வரணும். நீ இப்படியே மாதிரி. ஓகே கவனம் கவனம்.
காணும்.
கொஞ்சம் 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 குறை கேட்டோம். இல்லை நான் முன்னுக்கு எடுக்க மாட்டேன், அடியால் எடுக்க போறேன். அண்ணா ஹாய் சுடுதா அண்ணா? அண்ணா இது கொஞ்சம் தம் போடலாம் போட்டாக்க. இது கொஞ்சம் தம் காணாத.
அடியில் சாதம் அடியில் கிண்டாம வேண்டாம், அப்படியே சரியா வரப்பா.
என்ன செய்ய சொல்லுங்க ஒரு அழகா இந்த சட்டியை இன்னும் கொஞ்சம் அந்த தம்பி அந்த சட்டியை கரண்டி தாப்பு.
யாருவா அதோட இல்லை.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. Six feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty. I have a sense of urgency, a message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy, hurt you so bad that you're gonna need some therapy.
சாப்பிடு.
I got the motherfucking recipe. I've been cooking up hits, I'ma leave a legacy. You'll be looking small when you're standing right next to me.
taste எப்படி?
I'm five ten, bitch, but I'm ten feet mentally.
சாப்பிடு சாப்பிடு. Cause I don't give a
Fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yeah, I'ma do it my way.
எப்படி இருக்குடா?
Yeah, I'ma do it my way. I can't contain it, I'm coming out with a statement. You really changed, man, all your music and arrangement. You don't know shit, shut your mouth, you can save it. I'm the same dude that got his come up from the basement. A hundred songs, a hundred weeks, didn't change it. Experiments, development, intelligence, and patience. I'll do it all again, cause I never feel complacent. Let's keep the good vibes, positivity's contagious. I'm never looking back, cause I made a life that's passionate. A college graduate suppressing all his talents, yeah. He found a way to go and change, become an advocate for taking control of your life, go out and battle. And you think you have a dream, then act on it. Get after it, get out your head and fucking capture it. You got one life to master it. Don't give up on your future. We all start losers. We're all late bloomers, gotta struggle through the sewer.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yeah, I'ma do it my way.
Yeah, I'ma do it my way.
Okay உறவுகளே, உண்மையில வந்து ஒரு பிரியாணி திருவிழா வந்து வேறு லெவலில் முடிஞ்சிருக்குன்னு சொல்லணும். வடிவா வயிறு முட்டை சாப்பிட்டோம்னா உண்மையில சந்தோஷமா இருக்குது. நீங்கள் வவுனியால இதை செய்யணுமெண்டே எப்படி என்ன உங்களுக்கு ஒரு ஆசை?
வவுனியாண்டில் நான் சொன்னால் வன்னி மாவட்டம் தான் சொன்னேன் வந்து. ஸோ வவுனியா ஒரு வன்னி மாவட்டம் ப்ளஸ் வந்து இந்த இடத்துக்கு அரேஞ்ச் பண்ணி தந்தது வந்து மிஸ்டர்
இதுக்காண்டி மெனக்கட்டு எனக்காண்டி எனக்கு இல்லாம எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. நான் இது சும்மா பிரியாணி இருந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு தான் சமைச்சு போட்டு வந்தேன்.
கௌரவிப்பு பொன்னாட
மறக்க முடியாத நாள் உண்டு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்காக இந்த உசுறுகள் எல்லாரும் வந்து
கொஞ்சம் கொஞ்சம் திருகோணமலை, மூதூர், யாழ்ப்பாணம், பட்டிக்குலோ, ரிங்கோலோ எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல இருந்து வந்துறீங்கன்னா உண்மையில வந்து வித்தியாசமா இருக்குது.
பாக்கிகளோ
யாழ்ப்பாணத்துல அடுத்த வருஷம் எதிர்பார்க்கலாமா?
யாழ்ப்பாணம் கட்டாயம் இருக்குது, யாழ்ப்பாணம் கட்டாயம் இருக்குது. நான் எப்பயும் சொல்ல மாட்டேன். அது எப்படின்னு சொன்னா செஞ்சே தீரணும், எப்படின்னு சொல்ல மாட்டேன். இது சொல்லிட்டா செஞ்சிடணும். அதனால வெயிட் பண்ணும்.
ஆனால் யாழ்ப்பாணத்தில் கண்டிப்பாக நான் செய்வார் பிரியாணி திருவிழா.
ஏன்னா யாழ்ப்பாணம் ஆல்ரெடி செய்துட்டேன் போன வருஷம். எப்போ யாழ்ப்பாணம் போன வருஷம் ஆல்ரெடி செய்துட்டு நான் கொஞ்சம் பேரோட செஞ்சுட்டேன்.
அப்படியா?
ஒரு ஆட்டோட செஞ்சுட்டேன். ஆட்டு பிரியாணி ஒரு ஆட்டோட இந்த விரலுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் வேற லெவல்.
ஆனா
அடுத்த முறை பார்ப்பேன் ஜெஃப்னால இன்னும் ஒரு ஓ இவன் இதை செய்ய போனா பார்ப்பேன்.
பிரம்மாண்டம்.
அண்ணாவோட பிரியாணி வேற லெவல், சூப்பர். இதை விட இன்னும் அடுத்த வருஷம் எதிர்பார்க்கிறோம் கண்டிப்பா.
சொல்லிட்டேன்.
இப்போ இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அண்ணா தாண்டி வந்து யா யாழ்ப்பாணம் வவுனியா எல்லாம் உச்சரிக்கணும்.
நான் இந்த வவுனியாவுக்கு வந்ததே இது ஃபர்ஸ்ட் தரம். அண்ணாட ஒரு வாய்ப்பால தான் நான் வந்திருக்கிறேன். இந்த வன்னி இந்த வவுனியா மண்ணை மிதிச்சிருக்கிறேன் அண்ணா.
இது வரையும் மறுபடியும் வர இல்லை நீங்க.
இது வரைக்கும் நான் வரவே இல்லை.
அப்படியே
இவ்வளவு நல்லா
திருகோணமலை மூதூரை சேர்ந்தவர்
அவர் திருவிழா
வந்திருக்கிறேன் அண்ணாவோட ஒரு வாய்ப்பால. இதே மாதிரி நிறைய வாய்ப்புகள் வந்தா நான் கண்டிப்பா வருவேன்.
அடுத்த ரியல் ஹீரோ
வேற நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, டிக்டாக் டிக்டாக்ல பார்த்துருப்பீங்க அவரை.
TikTok real ஹீரோவை அவர் சொல்லலையா, அவர் மக்கள் சொல்லியிருக்கோம் அவர் ரியல் ஹீரோ.
மக்கள் தந்த பட்டம்.
கேட்டதும் மக்கள் தந்த பட்டம்.
பட்டம்.
ஓகே அண்ணா, மிக்க மிக்க நன்றி அண்ணா. யாழ்ப்பாணத்தில் அடுத்த திருவிழா பிரியாணியோட சாக்ஸி கிச்சன் தாசன் சந்திக்கலாம். நன்றி அண்ணா, நன்றி.